Vijayakumar IAS Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் Group 2 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம வந்து அணி இலக்கணத்துடைய வகைகள் வந்து ஏற்கனவே நம்ம வந்து 8 வகைகள் வந்து பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக 9வது வகையிலிருந்து 13வது வகை வந்து பார்க்க போறோம் வந்து. ஸோ 9வதா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா வஞ்சக புகழ்ச்சி அணி வச்சுக்கணும். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட பயன்படுத்தக்கூடிய ஒன்றா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு சொட்டுனா இது வந்து வஞ்சக புகழ்ச்சியா இருக்கு, புகழ்ற மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பழித்து சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒன்றா இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்ப்போங்க. ஸோ வஞ்சக புகழ்ச்சி என்பது புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல் புகழ்வதும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்ப வஞ்சக புகழ்ச்சி என்கிற அந்த விளக்கம் அப்படின்னா புகழ்வது போல் பழிப்பது அல்லது பழிப்பது போல் புகழ்வது. எடுத்துக்காட்டு, தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்துள்ளகலான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று புகழப்படுவது போல தோன்றினாலும் கயவர்கள் வந்து இழிந்த செயல்களை செய்வர் எனும் பொருளை குறிப்பால் உணர்த்துகிறது. எனவே இது புகழ்வது போல பழிப்பது ஆகும் சொல்லுவாங்க. அப்ப கயவர்கள் வந்து தேவர் மாதிரி இருப்பாங்க, பார்த்து கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ காரணம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா, ஸோ அவர்களால் நன்மை ஒருபோதும் ஏற்பட போல தீமை தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ வந்து திருடன் எப்படி இருப்பான் அப்படின்னா பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா படித்த மாதிரியும் வந்து அவனுடைய உடைகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நேர்த்தியாகவும் இருக்கும். ஸோ அப்போ பேச்சும் வந்து ரொம்ப நேர்த்தியா இருக்கும். ஆனால் நம்ம தான் கவனமா இருக்கும். ஸோ பொருட்களை களவாடுதல் அப்படின்றது வந்து செய்யக்கூடியவராக இருப்பார். ஸோ அப்போ கயவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இங்க சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க தேவருக்கு ஒப்பாக என்ன சொல்றாங்கன்னா பாக்குறதுக்கு அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் என்னன்னா வஞ்சக புகழ்ச்சி. இங்க வந்து புகழ்வது போல் பழிப்பது அப்படின்னு. அது அடுத்து தற்குறிப்பேற்றணி. இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்றணியாகும். இயல்பா நடக்கும், ஆனா கவிஞர் என்ன பண்றாரு, இல்ல இல்ல இது அதனாலதான் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்றது. உதாரணத்துக்கு வந்து கவிஞர் அப்படின்னும் போது சிலப்பதிகாரத்துல வந்து இளங்கோவடிகள் வந்து அழகா என்ன சொல்லுவாருன்னா, கோவலன் கண்ணகி வந்து மதுரை நகருக்குள்ள நுழைவாங்க. அப்ப நுகரும் போது மதுரை நகரத்துக்குள்ள நுழையும் பொழுது அந்த மதில் மேல இருக்கக்கூடிய கொடி வந்து என்ன பண்ணுன்னா, வாரேல் என்பது போல் மறித்து கை காட்ட அப்படின்னு சொல்லிட்டு, வராதீங்க போயிடுங்க, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய துன்பம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி காட்சிப்படுத்தியிருப்பார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் வந்து சரி இளங்கோவடிகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க காட்சிப்படுத்திருப்பாரு. ஸோ அப்ப இளங்கோவடிகள் நீங்க சொல்லும் போது வந்து அது காத்துல வந்து அசையுது அந்த கொடி வந்து, ஆனா அதை வந்து என்ன பண்றாரு இவர் வந்து அவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதுதான். அப்ப இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சி மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது என்ன சொன்னா தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு. அப்ப எடுத்துக்காட்டு, போரிலிருந்து எடுத்த ஆரையில் நெடுங்குழி வாரையில் என்பன போல் மறித்து கை காட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப இந்த பாடல் வந்து என்னன்னா, கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வர வேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது என்பது பொருள் அப்படின்னு. அப்ப அணி பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் சென்ற போது மதிலின் மேலே இருந்த கொடிகள் வந்து பார்த்தீங்கன்னா காற்றில் இயற்கையாகவே அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் கை அசைத்தது. இம்மதுரைக்குள் வர வேண்டாம் என்று தெரிவிப்பது போல் காற்றில் அசைவதாக தம் குறிப்பை கொடியின் மீது ஏற்றி கூறுகிறார். இவ்வாறு இயல்பாக நிகழும் வந்து நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது நம்ம என்ன சொல்றோம்னா தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கவிஞன் வந்து என்ன இயல்பா நடக்கிறதுல இவருடைய குறிப்பை வந்து அதுல வச்சுறாரு. வச்சுட்டு என்ன சொல்றார், வந்து. ஸோ அப்படி சொல்றது வந்து தற்குறிப்பேற்ற அணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னா நமக்கு சிறப்பாக வந்து புரிஞ்சிருக்கும் வந்து. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா தீவக அணி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப தீவகம் என்னும் சொல்லுக்கு விளக்கு என்று பொருள் வச்சுக்கோங்க வந்து. ஸோ அப்ப என்னன்னா ஒரு அறையில் ஒரு இடத்தில் வைக்கப்பட்ட விளக்கானது அவ்வறையில் பல இடங்களிலும் உள்ள பொருள்களுக்கு வெளிச்சம் தந்து விளக்குவதால் போல செய்யுளின் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் என்ன பண்ணுனா அச்செயலின் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருள் விளக்குவதால் இவ்வணி தீவக அணி எனப்பட்டது. அப்ப ஒரு சொல் தான், ஆனா மற்ற அனைத்து சொற்களோட பொருந்தி என்ன பண்ணுது, அது வந்து பொருள் விளக்குது. இது முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என மூன்று வகைப்படும் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ முதல்நிலை, இடைநிலை, கடைநிலை சொல்லி தீவகத்தை என்ன பண்றோம், மூன்றா பிரிக்கணும். அப்ப தீவக அணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தீவகம் அப்படின்னா விளக்குக்கு ஒப்பாக அப்படி எப்ப ஒரு அறையில இருக்க அனைத்து பொருளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காண்பிக்கிறது போல வந்து பார்த்தீங்கன்னா விளக்குவது போல. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செயலில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து சொற்களுக்கும் வந்து உடன் சேர்ந்து நம்ம விளக்க முற்படுகிறது. அப்படி பார்க்கும்போது எடுத்துக்காட்டு அப்படின்னா சேந்தன வேந்தன், திருநெடுங்கன், தெவ்வேந்தர், ஏந்து தடந்தோல், இழிகுருதி பாய்ந்து, திசை அனைத்தும் வீர சிலை புளிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து வந்து. இதுல சேர்ந்தன அப்படின்னா சிவந்தன வந்து, தெவ் அப்படின்னா பகைமை, சிலை அப்படின்னா வில், மிசைனா மேலே, புல்னா பறவை. அப்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொருள் நம்ம கேட்கறதுக்கு இப்போ சேந்தன, சிவந்தன, தெவ் பகமை, சிலை வில், மிசை மேலே, புல் பறவை அப்படி சொல்லி பார்க்குறோம். ஸோ புல் அப்படின்னா பெரிய இல்ல பறவை வந்து. ஸோ இப்போ இதுல சொல்லும் போது வந்து நமக்கு வந்து பொருள் சொல் பொருள் நம்ம கேள்வியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாடலோட பொருள் என்னன்னா அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன, அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய வந்து தோள்கள் சிவந்தன, குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன, வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன, குருதி மேலே வீழ்தலால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன வந்து. ஸோ அப்ப அந்த சிவந்தன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன வருது அப்படின்னா வந்து அணி பொருத்தமா இருக்கு. இப்ப வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோள் சேர்ந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேர்ந்தன, அம்பும் சேர்ந்தன, புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேர்ந்தன வந்து. ஸோ அப்ப இங்க சொல்லக்கூடியது வந்து அந்த சேந்தன அப்படின்ற வார்த்தை வந்து சிவந்தன அப்படின்றது எல்லாத்துக்கும் பொருத்தமா இருக்கு வந்து. ஸோ அப்ப சேந்தன வேந்தன் திரு நெடுங்கன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேந்தன் கண் சேந்தன வந்து, தெவ்வேந்தர் ஏந்தும் தடந்தோல் அதுவும் என்னாச்சு வந்து பார்த்தீங்கன்னா சேந்தன வந்து. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னது திருநெடுங்கன் வந்து, திருநெடுங்கன் அப்படின்னும் போது அவருடைய கண் இருக்குல்ல, ஸோ அது பார்த்தாச்சு. தெவ்வேந்தர் ஏந்தும் கடந்தோல் அப்படின்னா சேந்தன. இலி குருதி வந்து, அப்ப இலி குருதி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா குருதி பாய்ந்து திசை அனைத்தும் வந்து பாய்ந்தது. அதான் இலி குருதி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா பகைவர்களுடைய குருதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னது அது பாய்ந்து திசை அனைத்தும் அதுவும் சேர்ந்தன. வீரச்சிலை பொழிந்த அம்பும் வந்து, ஸோ அப்ப என்ன அங்க நடக்குதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அம்பும் சேர்ந்தன, அதுவும் சிவந்துருச்சு. மிசை அனைத்தும் வந்து, ஸோ மிசை அனைத்தும் அப்படின்றது அதுவும் சேர்ந்தன. புல்குளமும் வீழ்ந்து சேர்ந்தன. ஸோ புல்குளம் அப்படின்றது வந்து பறவைகள், பறவைகள் கூட்டம் யாவும் சிவந்தன அப்படின்னு சொல்லிக்கிறது. ஸோ அப்போ அது மேல வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து வந்து, ஸோ விழுந்து சிவந்தன அப்படின்னு சொல்லுவாங்க, பறவைகள் சிவந்தன. ஸோ இங்க எல்லா இடத்துலையும் வந்து சேர்ந்தன அப்படின்றது வந்து நம்ம பயன்படுத்துறோம். ஸோ இதுதான் என்ன சொல்றோம் தீபக அணி அப்படின்னு சொல்றோம். அப்ப தீபக அணி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா தீபகம் அப்படின்னு சொல்லும்போது விளக்கு என்று பொருள் பெறக்கூடியது. ஸோ அது வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விளக்குதோ அந்த அறையில இருக்க அனைத்து பொருளையும் விளக்குதோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துக்கும் பொருத்தமா இருந்து விளக்குது வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் பாடலின் பொருளாகவும் இங்க வந்திருக்கும். இவ்வாறாக முதலில் நிற்கும் சேந்தன சிவந்தன என்ற சொல் பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. அதனால் இது தீவக அணி ஆயிற்று அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது நம்ம அப்படி நினைவில் வச்சுக்கணும். அடுத்து 12வது நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்றோம். அப்ப நிரல் நிறை அணி அப்படின்னு எடுக்கும்போது நிரல் அப்படின்னா வரிசை, நிறை அப்படின்னா நிறுத்துதல் வந்து. ஸோ அப்ப நிரல் அப்படின்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல். இதுவே நமக்கு தேர்வு நோக்கில் கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து. ஸோ நம்ம சொல் பொருள் நல்லா நினைவில் வச்சுக்கணும். ஸோ அது வந்து கடினமானது. நம்ம தொடர்ந்து வந்து கிடைக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து எழுதி அதை திருப்புதல் மூலியமா நம்ம நினைவில் வச்சுக்கணும் வந்து. ஸோ சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியை இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். அப்ப சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தணும், அவ்வரிசைப்படி இணைத்து வந்து பொருள் கொள்வது. இப்ப அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். ஸோ அப்ப இல்வாழ்க்கை அன்பும் மரணம் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும் சொல்றார். அப்ப அன்பும் மரம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை அப்படின்னும் போது வந்து சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே நம்ம என்ன பண்ணணும் வந்து இணைத்து பொருள் கொள்வது. அப்ப அந்த வரிசைப்படியே நினைத்து அப்ப என்ன அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை. அப்ப இல்வாழ்க்கை அப்படின்னா அன்பும் மரம் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் பண்பும் பயனுடையது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார் வந்து. ஸோ பணி பொருத்தம் இக்குறளில் அன்பும் மரணம் என்ற சொற்களை வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் என்ற சொற்களை முறைபட கூறியமையால் இது நிரல் நிறை அணி வந்து. ஸோ அப்ப அன்பும் மரணம் அப்படின்றதுக்கு வந்து என்ன சொல்றேன்னா பண்பும் பயனும் அப்படின்றது வந்து. ஸோ அப்போ அதனால வந்து வரிசையா பொருள் சொற்களை வந்து நிறுத்தி நம்ம என்ன பண்றோம்னா முறைப்படி வந்து கூறியுள்ளமையால் இது நிரல் நிறை அணி ஆயிற்று. அப்ப நிரல் நிறை அணி எடுத்துக்காட்டு அப்படின்னா வந்து வள்ளுவருடைய அந்த குறளை நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அந்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு நம்ம பொருத்தமான பதிலை கொடுத்தலாம். அடுத்து தன்மை அணி. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவரின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மை அணியாகும். அப்ப தன்மையா பேசுறது இல்ல, அப்ப கேட்பவருக்கு மகிழுமாறு சொல்றது அதான் தன்மை அணி. இதனை தன்மை நவிர்சு அணி என்றும் கூறுவர். அப்ப தன்மை அணிக்கு இன்னொரு பேர் என்னன்னா தன்மை நவிர்சு அணி வந்து. இவ்வணி நான்கு வகைப்படும் வந்து. என்னென்ன நான்கு அப்படின்னு பார்ப்போம். பொருள் தன்மை அணி வந்து, குணத்தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழிற்தன்மை அணி. அப்ப பொருள், குணம், சாதி, தொழில் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ தன்மை அணி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகையில வருது அப்படின்னா பொருள்ல வருது, அடுத்து குணத்துல வருது, சாதியில வருது, அடுத்து தொழில வருது வந்து. ஸோ இப்போ எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கும்போது மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் வந்து, கையில் தனிச்சிலமும் கண்ணீரும் வையக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர் சிலம்பு வழக்குரை காதை வெண்பா வந்து. ஸோ பாடலின் பொருள்னா உடம்பு முழுக்க தூசியும் விரித்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றை சிலம்போடும் வந்த வந்து தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதி பாயும் கூடல் நகரத்து அரசனான பாண்டியன் தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிரை நீத்தான் அப்படின்னு பார்க்கிறது. ஸோ அப்ப அணி பொறுத்தவரைனா கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தினை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியமை வந்து.
ஸோ அது தன்மை நவிற்சி அணி எனப்படும். எவ்வகை பொருளும் மெய்வகை விளங்கும் சொன்ன முறை தொடுப்பது தன்மையாகும் சொல்லிட்டு தண்டி அலங்காரம் இதுக்கான விளக்கம் வந்து தருது. ஸோ அப்ப தற்பொருள் அதாவது தன்மை அணி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது வகை அப்படின்னு பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதித்தன்மை, தொழிற்தன்மை அணி பிரிக்கும் போது எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பதில் மனம் மகிழுமாறு என்னன்னா அதை அப்படியே காட்சிப்படுத்துமாறு வந்து பார்த்தீங்கன்னா உரிய சொற்களை அமைப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம இங்க பார்க்கக்கூடிய சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகியோட அந்த கோலத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது இயல்பா எப்படி இருக்கோ அதை அப்படியே வெளிப்படுத்துறாங்க. அப்படி வெளிப்படுத்துறதுனால என்ன சொல்றோம்னா தன்மை அணி அல்லது தன்மை நவிர்சி அணி அப்படின்னு சொல்றோம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணி இலக்கணம் அப்படின்றது வந்து நம்ம இங்க நிறைவு செய்யறோம். இந்த அணி இலக்கணத்தை ஒரு தடவை நம்ம வந்து திருப்பதில் மட்டும் பண்ணிட்டு நம்ம இன்றைய வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம். மொத்தம் 13 இருக்கு. ஸோ அந்த 13 நம்ம நேற்றைய வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 8 பார்த்துருந்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய வகுப்புல வந்து ஒரு மீதி இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 5 வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 13 வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, பார்த்து முடிச்சிட்டோம் வந்து. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த அணி என்ன அப்படின்னா படிச்சிருப்பீங்க, ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பா. ஸோ அணி இலக்கணம் வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு அணினா அழகு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இயல்பு நவிர்சி அணி அப்படின்னு வந்து இந்த உள்ளது உள்ளபடி அழகுடன் சொல்லுவதுதான் இயல்பு நவிர்சி அணி வச்சுக்கோம். ஸோ அப்போ தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. நம்ம எடுத்துக்காட்டு நினைவில் வச்சுக்கணும். ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. அம்மா என்கிறது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி அப்படிங்க. ஸோ அப்போ இந்த எடுத்துக்காட்டு என்ன வச்சோம் அப்படி இயல்பா வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இயல்பு நவிர்சி அணி. உயர்வு நவிர்சி அணி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது, பாதாள கங்கையை கூப்பிட போறேன், ஆகாய கங்கையை கூப்பிட போறேன் அப்படின்னும் போது உயர்வு மிகுதிப்படுத்தி சொல்றது. கூப்பிட்டா வருமா ஆனா வராதுன்னு நமக்கு தெரியும் வந்து. அப்படி இருந்தாலும் பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு சொல்லி நம்ம வரக்கூடிய பாடல் அப்படின்னா உயர்வு நவிர்சி அணி. உருவக அணி அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா வந்து ஓமை வேறு, ஓமைக்குப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் வந்து ஒன்றே தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும் வந்து. ஸோ அப்போ உருவக அணி அப்படின்னும் போது ரெண்டுமே ஒன்னே இருக்கிற மாதிரி வந்து தேன் போன்ற தமிழை நம்ம என்ன சொல்றோம், தமிழ் தேன் சொல்றோம். கடல் போன்ற துன்பத்தை வந்து துன்ப கடல் சொல்றோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்னா ஆக்கிறோம். ஸோ ஓமை வேறு, ஓமைக்கப்படும் பொருள் வேறு அப்படின்னு சொல்லி சொல்லாம நம்ம இரண்டும் ஒன்று போல பார்த்தா அப்படிதானே தெரியுது, தமிழ் தேன் துன்ப கடல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதை வந்து நம்ம பாடல்ல பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியத்தில் வரக்கூடிய பாடலாம் வையம் தகலியாக வார்க்கடலில் நெய்யாக அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்ப தகலி போன்ற வந்து பாத்தீங்கன்னா தகலி வையம் போன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே மாதிரி வந்து நெய் வந்து வார்க்கடல் போன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா நம்ம என்ன பண்ணோம், வார்க்கடலில் நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்க செய்ய சுடர் ஆலியன் அடிக்கே சூட்டினான் சொல்மாலை இடர் ஆளி நீங்குகவே என்று அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வந்துடுது. ஸோ அப்ப இங்க சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா பூமி அகல் விளக்காகும், கடல் நெய்யாகும், கதிரவன் வந்து என்னது சுடராகும் வந்து பார்த்தீங்கன்னா உருவகப்படுத்திருக்காங்க. அதனால உருவக அணி அப்படின்னு சொல்லுவாங்க, உருவகப்படுத்தி சொல்லலாம். ஏகதேச உருவக அணி அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன ஆகுது, ஏதாவது ஒரு பகுதியை மட்டும் தான் விளக்குவாங்க, மற்றொரு பகுதியை விட்டுருவாங்க வந்து. இப்ப அறிவு எனும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்க வேண்டும். அறிவு விளக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அறியாமை என்ன, இருள். ஆனா சொல்லலை வந்து. ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா ஒரு பகுதி விளக்கி இன்னொரு பகுதி விளக்காம இருந்தது அப்படின்னா அது ஏகதேச உருவக அணி. ஓமை அணி அப்படின்னா ரொம்ப ஈஸியா செய்யணும். போன்ற, போல, புறைய, அன்ன, இன்ன, அற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொற்கள்லாம் வந்துச்சுன்னா அது என்ன சொல்லணும், ஓமை அணி அப்படின்னு. அப்ப போன்ற மயில் போல ஆடினால், மீன் போன்ற கண் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது வந்து என்ன சொல்லணும்னா நம்ம ஓமை அணி. அடுத்து எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னும் போது என்னன்னா அந்த இரண்டு சொற்றொடர் இருக்கு, முதல் தொடர் இரண்டாவது தொடர் இருக்கு வந்து. ஸோ அப்ப தொட்டனை தூறும் மணற்கனி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு வந்து. ஸோ அப்ப இதுல வந்து என்ன பண்றாருன்னா வள்ளுவர் வந்து சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது போல் வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஓம உருவு மறைந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன ஆகுதுன்னா ஒரு தொடர் வந்து ஓமையும் மற்றொரு தொடர் ஓமயமா இருக்கு. ஓமை என்னப்பா அப்படின்னா வந்து தொட்டனை தூறும் மணற்கனி அப்படின்னா அதான் ஓமை வந்து. யாரோட ஒப்பிட்டு பாக்குறாருன்னா மாந்தருக்கு வந்து எது கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லி பார்க்கணும், அது ஓமயம். அப்ப மாந்தர் தான் ஓமயம் இருக்கும். ஸோ அப்ப அடுத்து இல்பொருள் ஓமையணி வந்து இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி சொல்றது அப்படின்னு பாக்குறோம். அப்படி சொல்லும்போது மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல் தோன்றியது. அப்ப பொன்மலை பொழிய போறதே கிடையாது, ஆனா பொன்மலை பொழிந்தது போல் தோன்றது வந்து. ஸோ அப்ப இல்லாத ஒண்ணு சொன்னா இல்பொருள் ஓமையணியா வந்து இருக்கு. வந்து அப்புறம் காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்தது. அப்ப காலை கொம்பு வந்து முளைத்த குதிரை போல பாய்ந்தது. அப்ப கொம்பு முளைத்த குதிரை எங்கேயாவது இருக்கான்னு கிடையாது. அப்ப இல்லாத ஒன்று சொன்னா இல்பொருள் ஓமையணி வரும். பிரிது மொழிதல் அணி அப்படின்னு பார்க்கும்போது வந்து இங்க என்ன சொல்றோம்னா ஓமை மட்டும் குறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழி. உணர வைக்கிறாங்க ஆனா சொல்ல மாட்டாங்க வந்து. இப்ப எக்ஸாம்பிள் வந்து கடலோடா கால்வால் எடுத்துக்காட்டு, நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து வந்து. ஸோ அப்ப கடல்ல கப்பல் போவோம், நிலத்துல வந்து தேர் போவோம். ஆனா கடல்ல தேர் போக முடியாது, நிலத்துல வந்து கப்பல் போக முடியாதுன்றாங்க வந்து. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா வந்து தமக்குரிய இடத்தில் மட்டுமே வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி, தமக்கு இல்ல பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெறுதல் இயலாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் இது மூலம் சொல்றாரு. ஸோ அதுதான் பிரிது மொழிதல் அணி நேற்றைய வகுப்புல பார்த்தோம். வேற்றுமை அணி அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வந்து முதல்ல என்ன பண்றோம் வந்து ஒரு ஒற்றுமைப்படுத்தி போகணும், அப்புறம் வேறுபடுத்தி சொல்லிடணும். இப்ப தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. அப்ப தீயும் அதே மாதிரி நாவினால் சொல்லக்கூடிய சொல்லும் வந்து பாத்தீங்கன்னா தீங்கை ஏற்படுத்தக்கூடியது. ஆனா தீயினால் சுட்ட புண் கூட ஆறிடும், ஆனா நாவினால் சுட்ட புண் ஆறாதுன்றார். அப்ப வேற்றுமை அணி அப்படின்னா வேறுபடுத்தி சொல்றது. அப்ப ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் உள்ள வேற்றுமையை வந்து பாத்தீங்கன்னா வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. இரட்டர மொழிதல் அப்படின்றது வந்து எருபொருள் தருமாறு வந்து பாடுவது அப்படின்னு ஸ்லேடைன்னு சொல்லுவாங்க. அப்ப இரட்டர மொழிதல் அணின்னா இருபொருள் தருமாறு அமைவது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தேங்காய்க்கும் நாய்க்கும் வந்து பாத்தீங்கன்னா பொருத்தமா இருக்கிற மாதிரி ஒரு பாடல் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் நம்ம என்ன சொன்னோம், இரட்டர மொழிதல். அப்ப ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நானது சேடிய தீங்காயது இல்லா திருமலரையன் வரையும் தேங்காயும் நாயும் நேர் செப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்ப இது ரெண்டுத்துக்கும் பொருத்தமா இருந்தது அப்படின்னா இரட்டர மொழிதல் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி பின்வரும் நிலையணிகள் அதுல பார்க்கும்போது சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி மூன்றா பார்த்துருந்தோம். சொல் அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா என்னது, ஒரு சொல் வந்து அது வந்து என்னன்னா முன் வந்த சொல்லே பின்னும் பல விடத்தும் வருது. ஆனா என்ன பண்ணும் அப்படின்னா வந்து வேறு பொருள் உணர்த்துவது, வேறு வேறு பொருள் உணர்த்திட்டு போயிடும். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம பார்க்கும்போது துப்பு அப்படின்ற சொல் வந்து மீண்டும் மீண்டும் வந்தாலும் வேறு வேறு பொருள். இப்ப துப்பார்க்கு உண்பவருக்கு, துப்பு நல்ல நன்மை, துப்பு உணவு. அப்ப என்னன்னா உண்பவருக்கு நல்ல நன்மை அப்படின்ற பொருளும் கொடுக்குது, அது மாதிரி உணவு அப்படின்ற பொருளும் கொடுக்குது. ஸோ அப்ப இது என்ன பண்ணா மலையை பத்தி வள்ளுவர் வந்து சொல்றாரு. சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மழை எப்பேற்பட்டது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது நன்மையும் பண்ணும், அதே மாதிரி உணவு வந்து மிகுதிப்படுத்தி கொடுக்கும், அது மாதிரி உண்பவருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும் சொல்லி சொல்லி. ஸோ அப்போ இங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே வார்த்தை தான், ஆனால் வேறு வேறு பொருளை கொடுக்கக்கூடியதா வந்து இருக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி பொருள் பின்வரும் நிலையினை அப்படின்னும் போது இங்க என்ன ஆகும்னா ஒரு பொருளை தான் கொடுக்கும், ஆனா வேறு வேறு சொற்கள் வந்து கையாளப்பட்டிருக்கும். ஸோ அதான் நம்ம பார்த்தோம் வந்து. அப்ப செயலில் முன் வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்வரும் பல இடங்கள் வருது, ஆனா பொருள் வந்து என்னது ஒரே ஒரு பொருள் தான். அது வந்து சொல் இதுக்கு முன்னாடி பார்த்தது சொல் பின்வரும் நிலையணி, இப்ப நம்ம பார்க்கறது பொருள் பின்வரும் நிலையணி. பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளா இருக்கக்கூடிய அவிழ்ந்தன, அலர்ந்தன, வந்து நெகிழ்ந்தன, அடுத்து விண்டன, விரிந்தன, கொண்டன அப்படின்னு சொல்லி இது எல்லாமே என்னன்னா மலர்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பொருளை தான் தந்தன அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஒரு பொருளை தரும், ஆனால் பல சொற்கள்னா பொருள் பின்வரும் நிலை. சொற்பொருள் பின்வரும் நிலையில முன்னர் வந்த சொல்லே என்னது திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா பின்னரும் பல இடங்களில் வருவது சொற்பொருள் பின்வரும் நிலைனி. எல்லா விளக்கும் விளக்கெல்லாம் சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப ஒரு சொல் திரும்ப திரும்ப வந்தாலும் அது என்ன பண்ணும், ஒரே பொருளில் பல முறை வரும் வந்து. அப்போ ஒரே பொருளில் பல முறை வந்ததுன்னா சொற்பொருள் பின்வரும் நிலைனி. அதே வந்து ஒரு சொல் என்னது திரும்ப திரும்ப வரும், ஆனா என்ன பல பொருளை கொடுத்தது அப்படின்னா அது சொல் பின்வரும் நிலைனி. அதே பல சொற்கள் ஒரு பொருளை கொடுத்தா பொருள் பின்வரும் நிலைனி. அப்போ ஒரு சொல் திரும்ப திரும்ப வந்து ஒரே பொருளை கொடுத்ததுனா தான் சொற்பொருள் பின்வரும் நிலைனி அப்படின்னு மூணுத்துக்குள்ள எடுத்து வித்தியாசம். வஞ்சக புகழ்ச்சி அணி அப்படின்போது புகழ்வது போல் பழிப்பது, பழிப்பது போல் புகழ்வது அப்படின்னு நம்ம பார்த்தாச்சு. ஸோ பார்க்கறதுக்கு தேவர் மாதிரி தான் இருப்பாங்க கயவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ அப்படி சொல்லி சொல்ல. ஸோ அது முக்கியம். அடுத்து தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்னது இயல்பா நடக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதுல குறிப்பால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, அது வேற ஒன்று சொல்ல வருது அப்படின்ற மாதிரி கவிஞர் வந்து கற்பனையை வந்து கூட்டியிருப்பார். இளங்கோவடிகள் அப்படிதான் என்ன பண்றாரு, கோவலன் கண்ணகி வர்றது வந்து மதுமையில இருக்கக்கூடிய வந்து வர வேணாம்னு சொல்லுது. அப்ப போரிலிருந்து எடுத்து ஆறையில் நெடுங்குடி வாரில் என்பன போல் மறித்து கை காட்ட அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வந்து என்னன்னா அவர் என்ன பண்றாரு, மதுரைக்குள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுதுன்னு சொல்றாரு. ஆனா ஒரிஜினலா அதுக்கு என்னது காத்துல தான் காற்றடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடி வந்து ஆடி இருக்கும். வந்து தீவக அணி அப்படின்னா தீவகம் எப்படி வந்து விளக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அனைத்து பொருட்களையும் ஒரு அறையில இருக்கிறதுலாம் எப்படி வெளிச்சத்துல காட்டுதான் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்னன்னா அந்த செயல்ல வந்து நமக்கு என்ன பண்ணணும்னா அந்த விளக்குது அப்படின்னு சொல்லி வைக்கணும். அனைத்து சொற்களோட சேர்ந்து மற்ற சொற்களோட சேர்ந்து விளக்குது. ஸோ அப்போ இடைநிலை தீவகமா இருக்கு, முதல்நிலை தீவகமா இருக்கு, கடைநிலை தீவகமா இருந்தாலும் இப்ப சேந்தன வேந்தன் திருநெடுங்கன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த சேந்தன அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய சிவந்தன அப்படின்ற பொருள் தரக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா சிவந்தன அப்படின்னு பொருள் கொடுக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல நமக்கு வருது. இப்ப வேந்தன் கண் சிவந்தன, அந்த வேந்தர் தோல் சிவந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சிவந்தன, அம்பும் சிவந்தன, புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேர்ந்தன சிவந்தன அப்படின்னு. ஸோ அப்ப இங்க சொல்லக்கூடிய இதுல அனைத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா சிவந்தன அப்படின்றது வந்து பொருத்தி வருது வச்சுக்கோங்க. ஸோ அப்ப அதை நம்ம பார்க்கும்போது வந்து கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தோடும் இது பொருந்தி வர்றதுனால என்ன சொன்னா இது வந்து தீவக அணி அப்படின்னு சொல்லுவோம். நிரல் நிறை அணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையா நிறுத்தி பார்க்கணும். அதான் நிரல் நிறை. அது வந்து அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். அப்ப அன்பும் மரணம் பண்பும் பயனும் அப்படின்றது நம்ம விளங்குமானால் அப்படின்னா அந்த வாழ்க்கையின் பண்பு பயனும் சொல்லி சொல்றேன். இதுதான் என்ன சொல்றேன்னா நிரல் நிறை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அண்ட் தன்மை அணி அப்படின்னும் போது தன்மை இருக்கிறத அப்படியே வெளிப்படுத்தி சொல்றது, அதான் தன்மை அணி சொல்லுவோம். ஸோ அங்கே மிகுதிப்படுத்தவோ இல்லை வந்து. ஸோ அதே மாதிரி தற்குறிப்பேற்ற அணியும் கிடையாது வந்து. ஸோ அது ஊமையும் கிடையாது, உருவமும் கிடையாது வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சக புகழ்ச்சி எதுவும் கிடையாது, அப்படியே இயல்பா சொல்லிட்டு போயிடும் வந்து. ஸோ மெய்யற்பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் கண்டல வே தோற்றான் அக்காரிகை தான் சுற்சுவியில் உண்டளவோ தோற்றான் உயிர் சிலம்பு வழக்குரை காதை வெண்பா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த கண்ணகியோட கோலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இயல்பா வந்து கவிஞர் வந்து சொல்றாரு அடிச்சுக்கணும். ஸோ அதுதான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தன்மை அணி சொல்றோம். அப்போ தன்மை அணிக்கு இன்னொரு பேர் தன்மை நவிர் அணின்னு சொல்லிட்டு வேறு பேரும் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த அணி பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகியின் துயர் நிறைந்த தோற்றத்தின் இயல்பாக இந்த உரிய சொற்களின் மூலம் இது வந்து விளக்குது அப்படின்னு. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் சொல்லிட்டு தண்டி அழகா நம்ம என்ன பண்ணியிருக்குன்னா இந்த தன்மை அணிக்கு ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் இம்பார்ட்டன் வந்து. ஸோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம் அப்படின்றத நம்ம இங்கே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இந்த வகுப்பு தொடங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 100 நாட்கள் பொது தமிழ் வகுப்புல நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம எதில் ஆரம்பிச்சோம் அப்படின்னா எழுத்துல ஆரம்பிச்சோம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இப்போ அணியோட நம்ம முடிச்சிருக்கோம் வந்து. ஸோ அடுத்து நம்ம ஆரம்பிக்க போறது எங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா இலக்கியத்துல நாளைய வகுப்புல வந்து நம்ம தொடங்க இருக்கோம். ஸோ இப்போ இலக்கியம் அப்படின்றத நம்ம ஆரம்பிச்சு தமிழறிஞர் தமிழ் தொண்டு போனதுக்கு அப்புறம் புது சிலபஸ் அப்படின்றதுல நம்ம இலக்கியமும் அதே மாதிரி புது சிலபஸ்ல இருக்கக்கூடிய தமிழறிஞர் தமிழ் தொண்டு நம்ம பார்த்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா இலக்கணத்துக்கு தான் திருப்பி வர போறோம் வந்து. ஸோ அப்போ நம்ம இலக்கியம், தமிழறிஞர் தமிழ் தொண்டு அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்ம அதோட சேர்ந்த மாதிரி நம்ம திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதிகாரம் அப்படின்னு நம்ம படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சுலபமா இருக்கும். ஸோ அப்போ நம்ம புதிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இலக்கியம், தமிழறிஞர் தமிழ் தொண்டு 15 கேள்விகள் வரக்கூடிய அந்த தலைப்புகள் மட்டும்தான் நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ அதோட நம்ம சேர்ந்த மாதிரி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சேர்த்து நம்ம வந்து திருக்குறள் அப்படின்றது பார்க்க போறோம். ஸோ நாளை வகுப்பு அப்படின்றது நம்ம இலக்கியத்துல ஆரம்பிச்சு நம்ம கொண்டு போகிறோம். அடுத்து தமிழறிஞர் தமிழ் தொண்டு அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நமக்கு புதிய பாடத்திட்டத்தில் என்னென்ன தலைப்பு இருக்கோ அந்த தலைப்புகள் நம்ம தொடர்ச்சியா வந்து பார்க்க இருக்கோம். வந்து இலக்கணம் அப்படின்றது ரொம்ப அடிப்படையானது இதுதான். இந்த இலக்கணத்தை நல்லா நன்கு நம்ம படிச்சு நினைவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருத்தி சரியா விடையளிச்சு பார்த்தோம் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நாளை வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.